நம்ம வேதி சேர்மங்களின் பயன்கள் பார்ப்போம். தீயணைக்க சோடியம் பைகார்பனேட். சோடியம் பைக்கில் அல்லது காரில் போகும்போது தீ ஏற்பட்டுச்சுன்னா அர்ஜென்ட் படாமல் பையே இறங்கணும், shortcut எடுக்கணும். இங்கே பார்ப்போம். சோடிய கடிநீரை மென்னீராக்க சோடியம் கார்பனேட். ஜோடியாக காரில் போகும்போது கடிநீர்னா வெந்நீர் வச்சுப்போம், மென்னீர்னா சாதாரண வச்சுப்போம், எடுத்துன்னு போகணும். சோடியம் கார்பனேட் சலவை சலவை செஞ்ச துணியை காய்கறிகளை மட்டும் காய் காய்கறிகளை மட்டும் போகணும். சோடியம் காரில் போகும்போது. ஒரே கலவையை ஒரு கலவையை நம்ம என்ன போட்டு வச்சுருக்கோம், ஜாடிக்குள்ளே போட்டுருக்கோம் சோடியம் குளோரைடு என்ஏசிஎல். உணவை பதப்படுத்த சோடியம் குளோரைடு. ஒரு ஒரு உணவை பதப்படுத்தணும்னா ஊறுகாய் வச்சுருக்கும் ஜாடிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். அப்படியே உப்பு ஜாடிக்குள்ளே போட்டுருக்கோம். புகைப்பட தொழில் இதுதான் சோடியம் தயோசல்பேட். புகைப்பட தொழில் நடத்துகிறவங்களாம் ஜோடி ஜோடியாக பூ எடுப்பாங்க. எந்த மாதம் இருப்பாங்க? தை மாதம் இருப்பாங்க. அதை தை மாதம் இருப்பாங்க. புகைப்பட சூழலில் சில்வர் புரோமைடு. அதே கல்யாணத்தில் புகைப்பட சூழல் தீர்ந்துச்சுன்னா அங்கே ப்ரோ யாருன்னா இருப்பாங்க, தம்பி அது யாரா இருந்தால் அவங்க சொன்னால் சில்லுன்னு வேகமாக போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க.